பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை தற்பொழுது குரு பகவான் ஜென்ம ராசிக்கு பத்தாம் பாவத்திலே சஞ்சரிக்கிறார். பத்தில் குரு பதவியை கெடுக்கும் என்பது ஜோதிட பழமொழி. குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது ஆராயாமல் யோசிக்காமல் தேவையற்ற செயல்களை செய்ய வைத்து அதன் மூலம் பதவி நாசத்தை ஏற்படுத்துவார். இந்த காலகட்டத்தில் பிறரின் தயவை ஜாதகர் எதிர்பார்த்து செயலாற்ற வேண்டி வரும். ஆரோக்கியம் கெட்டு நோய்களுக்கு ஆளாக நேரிடும். குறிப்பாக ஜலதோஷம் போன்ற வியாதிகளின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெருங்கிய உறவினர் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்படுவார். அதே சமயம் பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் மூலம் ராசிக்கு ரெண்டு நாலு ஆறாம் இடங்களை பார்ப்பார். குரு பகவான் ராசிக்கு பந் பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது குரு பலம் இல்லை, திருமணம் இந்த காலகட்டத்தில் ஆகாது என்று பொதுவாக கூறப்பட்டாலும் அது உண்மையல்ல. பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானம் என்னும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்தை நடத்தி வைத்து ஒரு நல்ல குடும்பத்தை இந்த காலகட்டத்திலே அமைத்து தருவார். ரெண்டாம் இடம் தனஸ்தானம் என்பதால் உத்தியோகத்தில் ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் கூட ஏதோ ஒரு வகையில் ஜாதகருக்கு தனவிருத்தியை தருவார். நல்ல போஜன சுகம் மற்றும் அயன சயன சுகம் இந்த காலத்தில் ஜாதகருக்கு கிடைக்கும். அடுத்ததாக கோச்சார குரு பகவான் நாலாம் பாவத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக ஆதாயத்தை தருவார். அல்லது அந்த விஷயங்கள் மூலமாக ஜாதகர் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நாலாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம் என்பதால் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய வெற்றியை பெறுவார்கள். அடுத்ததாக ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். குரு பகவான் தான் பார்க்கும் இடத்தை விருத்தி செய்வார். அந்த வகையில் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் என்பதால் கடன், நோய் அல்லது எதிரிகள் தொல்லைகளை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஆறாம் பாவத்தை பார்ப்பதன் மூலம் கொடுப்பார். கூட்டி கழித்து பார்த்தால் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உத்தியோகம் சம்பந்தமாக சில கெடுபலன்களை கொடுத்தாலும் தன்னுடைய பார்வை மூலமாக, அதாவது தான் பார்க்கும் இடங்களால் நல்ல பலன்களை நிறையவே கொடுப்பார். அதே சமயம் பிறப்பு ஜாதகத்தில் குரு அஷ்டவர்க்கத்திலே குரு பகவான் தற்பொழுது சஞ்சரிக்கக்கூடிய இந்த ரிஷபராசியிலே அதிகமான பரல்கள் இருக்கும் பட்சத்தில், அதாவது மூன்றுக்கு அதிகமான பரல்கள் இருக்கும் பட்சத்தில் மேலே சொல்லப்பட்ட கெடுபலன்கள் வெகும வெகு அளவில் குறைந்து நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.